வாயால இப்போ வாக்குமூலம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் போட்டு எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கால வாரி விட்டுருச்சு. அதே மாதிரி இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு தெரியவே இல்ல. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிய ரஞ்சிதாவுக்கு எதிரா திருப்பி விடுறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா வந்து வாக்குமூலம் குடுத்ததாகவும், அதாவது ராஜேஸ்வரிக்கு எதிரா செயல்படுறதாகவும், கோர்ட்ல வந்து நான் எல்லா உண்மையுமே சொல்லப் போறேன் ராஜேஸ்வரிக்கு எதிரா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாத்தி விட்டுருக்காங்க. அதாவது ரஞ்சிதாவோட மனசுக்குள்ள அப்படி இல்ல. ஆனா இவங்க பிளான் பண்ணபடி இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவ தப்பா நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தான் இப்போ நம்ம ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவோட கழுத்த புடிச்சு நெரிச்சு, என்னையே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தணும்னு நினைக்கிறியா? எனக்கு எதிரா நீ கோர்ட்ல சாட்சி சொல்லப் போறியா? உன்னை கொன்னாதாண்டி என்னோட ஆத்திரம் தீரும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி தன்னோட மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாமே ரஞ்சிதா மேல வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இது ரஞ்சிதாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது அவ வாயால நிறைய உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்தது. இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்கக்கூடாது, விஜய் மாமாவை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தோண போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.